ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட மூட்டுகள்ல முழங்கால்ல வலி ஏற்படுதா? நரம்புகள்ல வலி ஏற்படுறதும், நெஞ்செரிச்சல் ஏற்படுறதும், பிளட் பிரஷர் பிரச்சனை, டயபெட்டிக்ஸ், பேட் கொலஸ்ட்ரால் அதிகமாகிறது, அதனால ரத்த ஓட்டம் சரியா நடக்காதது, இந்த பிரச்சனையால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சரி பண்ற ஒரு அற்புதமான ரெமடியை இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு 3 பொருட்களை பத்தி சொல்ல போறேன். இது ரொம்ப சுலபமானது, அதே நேரத்துல எத்தனையோ நோய்களை குணப்படுத்தக்கூடியது. நீங்க இந்த பொருட்களை சரியான அளவுல எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களோட உடம்புல இருக்கிற அத்தனை வலியும் மாயமா மறைஞ்சு போயிடும். முக்கியமா நரம்புல வலி, வீக்கம், பிளாக்கேஜஸ் பூர்த்தியா குறைஞ்சு போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், அந்த பொருட்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. எதுக்குன்னா லைக் பண்றதால உங்களுக்காக நல்ல நல்ல வீடியோக்களை கொடுக்கறதுக்கு மோட்டிவேஷன் பண்ணவங்களா இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், முதல் பொருள் கருஞ்சீரகம். இதை எந்த அளவுல பயன்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். முக்கியமா கருஞ்சீரகம் நெஞ்செரிச்சலை குறைக்கிறதுக்கு, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு, சுகரை கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப நல்லா உபயோகப்படுது. அது மட்டும் இல்லாம இது கேன்சர் மாதிரியான பயங்கரமான வியாதிகள் வராம தடுக்கக்கூடியது. வீடியோவோட கடைசியில இதை எந்த அளவுல பயன்படுத்தணுங்கிறத சொல்லியிருக்கேன். ஆனா இதை நீங்க ரொம்ப கம்மியான அளவுல தான் எடுத்துக்கணும். இப்ப நமக்கு தேவைப்படுற இரண்டாவது பொருள் பிளாக்ஸ் சீட்ஸ். இத ஆளி விதைகள்னு சொல்லுவாங்க. ஆளி விதைகள் நம்ம உடலுக்கு ராமபாணமா வேலை செய்யுது. குறிப்பா ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு ரொம்ப பயன்படுது. நீங்க இந்த ஆளி விதைகளை நாள் தவறாம டெய்லி எடுத்துக்கிறப்போ உங்க உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க முடியும். அதே மாதிரி நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்க முடியும். ஏன்னா ஆளி விதைகள்ல நார்ச்சத்து அதிகமா இருக்குது. அதனால மலச்சிக்கல், அதாவது வயிறு சம்பந்தமான எந்த பிரச்சனையா இருந்தாலும் வேகமா குறைச்சிடலாம். அதே மாதிரி உடல் எடையையும் வேகமா குறைச்சிடலாம். இதை நீங்க டெய்லி எடுத்துக்கலாம். அதனால எந்தவித சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. ஆளி விதைகளை சரியான அளவுல நம்ம தினமும் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம சரீரத்துல பாக்குறதுக்கு ஒரு க்ளோ கிடைக்கும். உங்க முடி உதிர்றது குறைஞ்சு போய் முடி நல்லா நீளமா அடர்த்தியா வளரும். யாருக்கெல்லாம் பித்தம் அதிகமா இருக்குதோ, நெஞ்செரிச்சல் அதிகமா இருக்குதோ அவங்க வீடியோல சொன்ன அளவுல மட்டும்தான் எடுத்துக்கணும். இப்போ நமக்கு தேவைப்படுற மூணாவது பொருள் வெந்தயம். முக்கியமா வெந்தயம் நம்ம உடம்புல இருக்கிற வாத தோஷத்தை, கப தோஷத்தை குறைக்குது. கேஸ் ட்ரபிள், கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையை சரி பண்றதுக்கு வெந்தயம் ஒரு சஞ்சீவினியா வேலை செய்யுது. இந்த 3 பொருட்களை சரியான அளவுல எந்த நேரத்துல எடுத்துக்கணுங்கிறத இப்ப பார்க்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டு அதுல அரை ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதைகளை போட்டதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் கலோஞ்சி சீட்ஸ், அதாவது கருஞ்சீரகத்தை சேர்க்கணும். அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் வெந்தயத்தையும் சேர்க்கணும். இப்ப இதுல ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி இரவு முழுவதுமா ஊற வச்சிடணும். இந்த 3 பொருட்களும் இரவு முழுவதுமா ஊறி நல்லா ஆக்டிவேட்டா இருக்கும். அதனால யாருனாலும் சரி இந்த மாதிரி ஊற வச்சு குடிச்சாங்கன்னா எந்தவித சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறமா வெறும் வயிற்றுல இதை வடிகட்டி அந்த தண்ணிய கொஞ்சமா சூடுபடுத்தி குடிக்கணும். நம்ம வடிகட்டி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த 3 பொருட்களை எந்த மாதிரி எடுத்துக்கணுங்கிறத இப்ப பார்க்கலாம். யாருக்கெல்லாம் உடல் சூடு அதிகமா இருக்குதோ அவங்க இந்த பொருட்களை டைரக்டா எடுத்துக்க கூடாது. இத மோரோட கலந்து எடுத்துக்கணும். டேஸ்டுக்காக கற்கண்டு பொடியையோ இல்ல பிளாக் சால்ட்டையோ சேர்த்துக்கோங்க. உடல் சூடு அதிகமா இருக்கிறவங்க இந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலே போதும். முக்கியமானது இந்த வடிகட்டின தண்ணி. இந்த வடிகட்டின தண்ணிய காலையில வெறும் வயிற்றுல நீங்க கண்டிப்பா குடிக்கணும். எதுக்குன்னா இந்த 3 பொருட்கள்ல இருக்கிற சத்துக்கள் இந்த தண்ணியில அதிகமா இருக்குது. இந்த பொருட்களை நாள் முழுவதுல நீங்க எப்பனாலும் எடுத்துக்கலாம். இந்த ட்ரிங்கை 11 நாட்களுக்கு நாள் தவறாம நீங்க தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க உடம்புல இருக்கிற எத்தனையோ நோய்கள் சுலபமா குறைஞ்சு போகுது. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ட்ரிங்கை தவறாம எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான video வோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.